என்னம்மா எண்ணெய் லிட்டர் லிட்டராக ஊற்றிட்டு இருக்கீங்க?
ஆ இல்லைம்மா, இல்லை இல்லை, அப்படிலாம் ஊற்ற மாட்டேன்னா.
ம், பாருங்க எத்தனை எண்ணெய் ஊற்றிருக்கீங்கன்னு.
எனக்கு மாமியார் நீ. இது புளிப்பொங்கல். புளி சாதத்துக்கு புளிப்பொங்கலுக்கு இந்த மாதிரி சிலதுக்கெல்லாம் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி தான் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் வரும்.
என்னமோ போங்க.
சரியா?
சரி, இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
புரியுறதா?
புளி பொங்கல்.
இன்றைக்கி நான் புளிப்பொங்கல் பண்ண போகிறேன்.
ம்.
சரியா?
ம்.
அதுக்கு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாரு எண்ணெய் காஞ்சுடுத்து, அதனால் முதல்ல கடுகெல்லாம் போட்டுட்டு சொல்கிறேன்.
ம்.
கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டு கொஞ்சம் தாராளமாக விட்டு தான் ஆகணும்.
எண்ணெயை கொட்டி சொல்லுங்க, எண்ணெயை விட்டு.
இல்லை எண்ணெயை விட்டு அப்படி தான் சொல்லுவேன்.
என்ன?
அதுக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே இந்த சாதம் இதாக இருந்தால் நல்லா இருக்காது. அப்புறம்
கடலை பருப்பா?
ஆமாம், கடலை பருப்பு இதெல்லாம் உண்டுன்னு போடணும் கொஞ்சம்.
ஆ. ம்.
புரியுதா?
அதுதான் நீங்கள் என்ன மாமியாருன்ட்டு.
ஆ இத்தனை கேள்வி கேட்குறேன் நீங்கள் என்ன.
இது என்ன போட்டீங்க? உளுந்து.
உளுந்து நம்ம நிலக்கடலை இருந்தால் போட்டுக்கலாம்.
ம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் நிலக்கடலை வாங்கணும்.
நானே எல்லாம் சாப்பிட்டு தீத்துட்டே இருந்ததை இனி வாங்கணும்.
ஆமாம் ஆமாம், அதனால்
ம்.
கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போ கடுகு போட்டிருக்கேன்.
ஆ.
அப்புறம் ஒரு எட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு.
ம்.
ஆ அதை ரெண்டு ரெண்டாக பிச்சு விட்றேன்.
ஓகே. எட்டு போருமா?
ஆ போதும் போதும்.
ஏன்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குமேங்கிறக்காக கேட்குறேன்.
இருக்கும் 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 இருக்கும். வேணா ரெண்டை போடுறேன் விட.
எண்ணெய் எண்ணெயை தாராளமாக விடுற நீங்கள் மிளகாயை தாராளமாக போட மாட்டேங்கிறேன்.
இப்போ என்ன காரம் சாப்பிட மு சாப்பிட முடியாதுடா, சாப்பிட முடியாது.
ம். ஓகே.
நல்லா ஆயிட்டு வரமிளகா போடுறேன்.
நல்லா. ஓகே.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
ஆ.
சரியா?
எல்லாம் போட்டு நல்லா வறுக்கணுமா?
ஆமாம், நம்ம சாதத்துக்கு வந்துட்டு தண்ணி ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைப்போமா?
ஆ.
இது ஆமாம், இதே ஒரு கப்பு அதிகமாக விட்டுக்கலாம்.
ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைப்போம் சாதத்துக்கு. கரெக்டு.
இப்போ மூணு கப்பு தண்ணியும் சில பேர் ஊற்றுவாங்க.
ஓகே.
அப்போ அவங்க நாலு கப்பாக ஊற்றிக்கணும். சரியா?
ம்.
அப்படி இப்போது வரமிளகா போட்டாச்சா?
ம்.
அப்புறம் இந்த புளி தண்ணி புளி தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன்.
ம். எத்தனை புளி போட்டிருக்கீங்க?
ஒரு எலுமிச்சம்பழம் அளவு போட்டிருக்கேன்.
ஓகே. சின்ன எலுமிச்சம்பழமா பெரிய எலுமிச்சம்பழமா?
இந்த இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு.
ஓகே ஓகே
ஒரு கப் அரிசி.
ஓகே. என் கண்ணிலேயே வந்து தெரிச்சது.
ஆ ஒரு கப் அரிசி. சரியா?
ஒரு கப் அரிசி.
ஆமாம். அப்புறம் நான் ஒரு கப்பு புளி தண்ணி விட்டுட்டேன்னா ரெண்டு கப்பு தண்ணி.
ஆமாம். ரெண்டு கப்பு நார்மல் வாட்டர் விடுறீங்க, கரெக்டா?
ஆமாம் ஆமாம். ஆ
ஓகே.
அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுடலாம்.
ம். ஓ, அது எத்தனை ஸ்பூன்?
அது கொஞ்சமாக தான் போடுவோம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம். புளி நல்லா உரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அதனால தான் எலுமிச்சம்பழ அளவு போட்டிருக்கீங்க.
ஆமாம், எலுமிச்சம்பழம் அளவு புளி சாதம்
ம். ஆ.
தண்ணி கொதித்ததும் நம்ம அரிசி போடலாம்.
ம்.
இது வந்து நம்ம குருணை அரிசியில் பண்ணாதான் நல்லாயிருக்கும் புளிப்பொங்கல்.
ம். ஓகே.
குருணை அரிசி இதை பாரு.
ஓகே. இப்போ நீங்களும் இது
ஆமாம், குருணை. முந்திலாம் நம்ம வயல்லையே வரும் அரிசி.
ம்.
வரும்போது அரைச்சி நமக்கு ஜலிச்சு எடுக்கும்போது இந்த குருணை கிடைக்கும். அதை வச்சு பண்ணுவோம்.
இப்போ கடையில் வாங்குகிறோம்.
இப்போ வந்து கடையில் வாங்கியிருக்கேன் குருணை.
இப்போ இது குருணைன்னா இது என்ன வெரைட்டி? குருணை பச்சரிசியா இல்லை வெறும் குருணை இதா?
இல்லை, நாம் வழக்கமாக சமைக்கிற புழுங்கல் அரிசிலேயே பண்ணலாம்.
ஓகே.
சரியா? நான் வந்து பாஸ்மதி ரைஸ் கிடச்சிது எனக்கு.
ஓகே. குருணையில் சீரக சம்பா.
சீரக சம்பா, பாஸ்மதி சொல்லிட்டேன் தப்பா.
ஆ, எப்போ பாரு.
சீரக சம்பா கடையில் கிடச்சிது. சரி, இதை பண்ணி பார்ப்போமேனு அதை வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே. ஓகே.
குருணை,
சீரக சம்பாவில் குருணை போட போகிறீங்க.
குருணை அரிசி. சாதாரண நம்ம நார்மல் சமையல் அரிசி குருணையிலையும் பண்ணலாம். அதுதான் நான் முன்னே பண்ணுவோம்.
பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுவோம்.
இது கிடச்சதுனால வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கியிருக்கீங்க. எங்கே வாங்கினீங்க இதை?
இது வந்து எங்கே வாங்கினேன் சொல்ல, நம்ம ஊர் கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்.
கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கினீங்க. இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும்.
ஆமாம் ஆமாம்மா,
அதுக்குள்ளே வேறு ஏதாவது ஆட் பண்ணுமா இதில்?
ஆமாம் வரேன். இதை அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ஆ, அரைச்சில இடிச்சு.
ஆமாம், இடித்து வச்சுருக்கேன். இது பெருங்காயம், இது வெந்தயத்தூளை இடித்து வச்சுருக்கேன்.
இந்த பெருங்காயம் இல்லை, வெந்தயம். ஆ.
அப்புறம் பெருங்காயம் போடணும்.
ஓகே. அதெல்லாம் இப்போ போட போகிறீங்க.
அப்புறம் ஆமாம்மா, வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே, போடுங்க. வெந்தயம்.
இவ் ஒரு இவ்வளோ வெந்தயம்.
ஓகே. ஓகே.
வெந்தயம் கொஞ்சம் உண்டுன்னு போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் போட்டேன்.
ஓ, அந்த ஸ்மெல்லுக்கும் டேஸ்ட்டுக்கும்.
ஆமாம், ரொம்பவும் போடக்கூடாது, கசப்பு த வந்துடும்.
ஆ. ஓகே.
சரியா?
ஆ.
அப்புறமா இது போடுறேன், பெருங்காயம்.
பெருங்காயம்.
பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூனாவது போடணும்.
ம். ஏன்னா பொங்கல் எல்லாம் நல்லா ஜீரணம் ஆயிருங்கிறக்கா இல்லை?
ஆமாம் ஆமாம், புளி சாதத்துக்கு போடுறோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும்.
ஓகே. அதனால் இதுக்கும் அரை டீஸ்பூன் அளவாக வச்சு போட்டுறீங்க.
ஆமாம்மா, ஆ போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் கல்லுப்பு. இப்போ நம்ம கல்லுப்பு தான் போடுவோமா? அப்போ முதலே போட்டுட்டோம்னாக்கா
ஆ. ம். கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும். கொஞ்சமாக போட்டுட்டு பத்தலைன்னா அப்புறமா அரிசி போட்டுட்டு அது கொதி வரும்போது டேஸ்ட் பார்த்துருவோம்.
ம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், போட்டுக்கலாம்.
இப்போ அரிசி உள்ளே போட போகிறீங்களா?
தண்ணி கொதிச்சது போட்டுருவேன்.
கொதிக்கிற மாதிரி இருக்குது. கொதிக்குதா?
இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஓகே, கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்குது பாரு.
தண்ணி நல்லா தலை தலை பொல பொலான்னு கொதிக்குது.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம அரிசியை போட்டுடணும்.
ஓகே.
போட்டுட்டு மூ குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில்.
ம். ஓ, ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும்.
ஆமாம் ஆமாம்
ஓகே, எல்லாம் போடுங்க.
ஆமாம்.
ம்.
நான்
எப்போவும்
விடுற அரிசி தண்ணி விட ஒரு கப் அதிகமாக விட்டுருக்கேன்.
ம்.
ஒன்றுக்கு ரெண்டு விடுவாங்க, நான் மூணு விட்டுருக்கேன்.
ஆ. ஒரு கப் அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி விட்டுருக்கீங்க.
ஆமாம், மூணு விட்டுருக்கேன். இதோ இந்த கப்பில் தான் கீழே வச்சுருக்கேன் பாரு.
அதில் ஓ
இதில் ஒரு கப் அரிசி.
ஓகே. இதான் அப்போ இந்த இதே அளவில் மூணு கப்பு தண்ணி விட்டுருக்கீங்க.
ஆமாம்மா,
அதில் ஒரு கப்பில் புளி கரைச்சிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு கப் தண்ணி.
ஓகே.
இது இப்போவே மூட மாட்டீங்க, ஒரு கொதி
ஒரு கொதி வந்ததும் உப்பு பார்த்துட்டு மூடுவோம்.
மூடிடுவீங்க. ஓகே.
ஆமாம்,
ம்.
தலை தலை கொதிக்குது பாரு, மூடிடுவோம்.
ஆமாம்மா, மூடிடுங்க.
இப்போது உப்பெல்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது.
எத்தனை விசில்?
ரெண்டு விசில் தான்.
ரெண்டே விசில் தான்.
ஆமாம், ரெண்டு விசில் தான் விடுவேன்.
கமகம புளி பொங்கல்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
லஞ்ச் ரெசிபிக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸுக்கும்.
ஆ ஆமாம், சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் விட்டு தாளிக்கும் போது எல்லாம் அருமையாக இருக்கும்.
One pot rice.
ஆ one Pot rice சூப்பராக இருக்கும்.
அதனால் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, இதுக்கு காலேஜ்
ஆ காலையிலைக்கும் நம்ம பண்ணிக்கலாம், நைட்டுக்கும் நம்ம பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும்.
வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க எல்லாத்துக்கும் கூட நம்ம கொடுத்துக்கலாம் இல்லையா?
சுட சுட சாப்பிட்லாம் ரெண்டு அப்பளத்தை வச்சு. ஆமாம். ஆ ஓ
அப்பளம் பொரிச்சும் சாப்பிட்லாம், அப்பளம் இல்லாமலும் நம்ம சாப்பிட்டுடலாம்.
ஆ சூடாக சாப்பிடும்போது எதுவும் வேண்டாம், ஊறுகாய் தொட்டு சாப்பிடலாம், இல்லை வெறுமையே சாப்பிட்றலாம்.
ஆ, அதனால் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அம்மா என்ன பசிக்குது, அடங்கி விட்டதா குக்கர்?
ஓ
ம், சூப்பராக இருக்குது பார்க்கவே, வாசமும் சரி பார்க்க கலர்ஃபுல்லாகவும் வாசமும் இருக்குது.
ம் ஆ இதுதான்.
வாவ், சூப்பர் புளி பொங்கல்.
ம்
கண்டிப்பாக இதை பண்ணுங்க எல்லாம்.
எல்லாரும் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
லேட் ஆகிடுச்சுன்னா ல லஞ்சுக்கு கூட இது இது லஞ்ச் பாக்ஸுக்கு இது ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துர்லாம்.
ஈஸி. ஓ ஆமாம்
ஈஸி அண்ட் டேஸ்டி.
ஆமாம், அப்பளம் சூடாக சாப்பிடும்போது வெறுமையே சாப்பிட்றலாம்.
இதுக்கு தொட்டுக்க அப்பளம், சூப்பர் டேஸ்ட். வெறுமையே சாப்பிட்டுடலாம்.
ஆமாம்.
இருந்தாலும் அது கொண்டு போகும்போது இந்த லஞ்ச் பாக்ஸில் போடும்போது வடகமோ அப்பளமோ நம்ம பொரித்து கொடுத்துடலாம்.
ஆ சூப்பர் தான். ஆ அப்பளம் போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் துவையல் கூட சூப்பராக இருக்கும்.
தேங்காய் துவையல் கூட இப்போ என்ன புளி சாதம் மாதிரி வரும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஆமாம்.
அது சீரக சம்பா மாதிரி அரிசியில் பண்ணும்போது பாருங்கள், வாசமே சூப்பராக இருக்குது.
ம் ஆமாம், அந்த வெந்தய வாசம், வெந்தயம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது நல்லா கம கம வாசமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஓகே, இருக்கும். ஸோ எல்லாம்
நீங்களும் எல்லோரும் பண்ணி பாருங்க.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுறக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.